தமிழர் வாழ்வுரிமை கட்சித் தலைவர் பண்ருட்டி Velmurugan சட்டசபையில் வைத்த தடுப்பணை தொடர்பான கோரிக்கைக்கு நீர்வளத்துறை அமைச்சர் duraimurugan thuglife பதில் கொடுத்து சிரிப்பலையை ஏற்படுத்தினார்.
முடித்து தருவதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் Velmurugan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் ஏற்கனவே எனதைமங்கலத்தில் ஒரு தடுப்பணை கட்டப்பட்டு அது அடித்துச் செல்லப்பட்டு கடந்த கால ஆட்சியில் திரும்போது நீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதாகவும் கட்டித் தருவதாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அதையும் அதுபோன்று பட்டாம்பாக்கம் அருகே ஒரு தடுப்பணை கேட்டு மாண்புமிகு அமைச்சரிடத்தில் முறையிட்டிருந்தேன். முதன்மை செயலாளர் அவர்களிடத்தில் முறையிட்டிருந்தேன். இந்த ஆண்டு அறிவிப்பில் இடம்பெறும் என்று ஆவலோடு எதிர்பார்த்தேன். நான் அதை அவசியம் வலியுறுத்தி கேட்பதற்கான காரணம், கடந்த மழை வெள்ளத்தில் அந்த பகுதியிலே மழை வெள்ளம் வந்து ஐந்து பேர் அங்கு உயிரோடு அடித்துச் செல்லப்பட்டு இறந்திருக்கிறார்கள். அப்பகுதி மக்கள் தொடர்ச்சியாக போராட்டங்கள், கதவடைப்புகள் போன்ற சாலை மறியல் நடந்தேறி வருகிறதால் அறிவிப்பில் இடம்பெறவில்லை என்றாலும் சிறப்பு கூறாக மாண்புமிகு முதலமைச்சரின் அனுமதியை பெற்று அந்த தடுப்பணையை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கட்டித் தருவதற்கு முன்வருவாரா பட்டாம்பாக்கம் அருகே என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, தடுப்பணை உடைஞ்சி அஞ்சு பேர் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னா அது பெருசாக அது ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா தடுப்பணையில் எவ்வளோ தண்ணி நிற்கும், அதில் எவ்வளோன்னு எனக்கு தெரியும். ஒரு ஆளை ஒன்றை கூட அடிச்சுட்டு போகாது, ஆனால் அஞ்சு பேர் அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொல்கிறீங்க. பட் இருந்தாலும் அப்படி சொன்னால் தான் அந்த வெயிட்டாக இருக்குன்றதுக்காக சொல்கிறீங்க. உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் மாணிக்கம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.